அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம T N P S C Group four தேர்வுக்கான General Studies பாடத்தை எப்படி நம்ம படிக்கணும், இந்த General Studies பாடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த group four தேர்வுக்கான ஒட்டுமொத்த காலி பணியிடங்கள் எவ்வளோன்னு நம்ம வந்து பார்த்தோம்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் தான் டிஎன்பிஎஸ்சிலேருந்து நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பா இது வந்து ஒரு கம்மி வேகன்சி தான். பட் இந்த கம்மி வேகன்சியா இருந்தாலும் நமக்கு இனி வரக்கூடிய காலங்களில் அடண்டம் மூலியமா அவங்க வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு தேவை ஒரு போஸ்ட். அந்த ஒரு போஸ்ட்டை நம்ம வாங்குறதுக்கு கண்டிப்பாக நாம எஃபோர்ட்டை வந்து ஜாஸ்தி நம்ம போட்டு தான் ஆகணும். நம்முடைய சான்ஸ் ஆஃப் செலெக்ஷன் அதிகமாகணும்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ப்ரிப்பரேஷனை துரிதப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு இதில் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இந்த group four தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சக்ஸஸ் வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எதை சார்ந்து இருக்கும்னா தமிழ் பாடம் அப்புறம் ஆப்டிடியூட் பாடம், இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து ஒட்டுமொத்தமாக வரும். இந்த out of hundred and twenty five வந்து நீங்கள் கட்டாயமாக ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே எடுக்கணும். Out of hundred and twenty five வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ப்ளஸ் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தயாராகணும். இது எப்படி எடுக்கிறது அப்படின்றதற்கு நான் ஏற்கனவே நிறையா வீடியோஸ் என் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது தொடர்பான லிங்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ இந்த தமிழ் பாடத்துல எண்பத்தி ஐந்து சதவீத கேள்விகள் வந்து நீங்க சரியா எழுதணும்னா அடிப்படையான விதிகள் பிளஸ் இலக்கண விதிகள். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நூறுக்கு தொண்ணூத்தி எட்டுக்கு மேல வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்றத உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. என்ன சார் நைன்டி எயிட்டுக்கு மேல எடுக்க சொல்றீங்களே, அது எடுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்க வேணாம். கட்டாயமா நம்மளால இந்த நைன்டி எயிட் பிளஸ் தாராளமா எடுக்க முடியும். சரியான பயிற்சியும் முயற்சியும் இருந்தா தாராளமா இது வந்து சாத்தியம். இது இல்லாம ஆப்டிடியூட்ல அவுட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ பிளஸ் எடுக்கிற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கிங்க. ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் நல்லா படிச்சிருந்தீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நல்லா சால்வ் பண்ணிருந்தீங்கனாலே twenty five out of twenty five தாராளமா எடுக்கலாம். பட் டுவெண்ட்டி த்ரீ பிளஸ்ன்றது எல்லாராலையுமே ஒரு சாத்தியப்படக்கூடிய ஒரு ஒன்று தான். அதாவது கணக்கு பாடத்துல நான் ரொம்ப வீக்கா இருக்கேன் அப்படின்றவங்க கூட இந்த ஷார்ட் ஸ்பேன்ல தயாரானாங்கன்னா தாராளமா அவங்களால டுவெண்ட்டி த்ரீ பிளஸ் எடுக்க முடியும். நம்மளுமே ஆப்டிடியூடை மட்டும் ஸ்பெஷலாக ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பத்து வகுப்புகள் வந்து நாம எடுக்க போறோம். இந்த யூ அது எல்லாமே யூடியூப் கிளாஸஸ் தான். இப்போ நாம இந்த General Studies பாடத்துல இருந்து எழுபத்தஞ்சு கேள்விகள் வரப்போகுது. இந்த செவன்டி ஃபைவ் கொஷின்ஸை எப்படி நாம தயாராகணும் அப்படின்றதற்கான ஸ்ட்ராட்டஜியை நம்ம இப்போ பார்க்கலாம். யூனிட் ஒன்ல சயின்ஸ் இருக்கும், யூனிட் டூல ஜாகிரபி இருக்கும். இது ரெண்டுமே வந்து ஒரு கம்மி இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு டாபிக். கம்ப்ளீட்டா இதை ஒமிட் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட் இல்லை. நீங்க கம்மி லைட் வெயிட்டேஜ் வந்து நீங்க கொடுக்க வேண்டிய சப்ஜெக்ட் வந்து சயின்ஸு, ஜாகிரபி. எதுக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுக்கணும்னா யூனிட் சிக்ஸ், யூனிட் ஃபைவ் இது ரெண்டுக்கும் தான். நான் டீட்டெயில்டாக சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேர்டையும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போதைக்கு யூனிட் ஃபைவ்லையும் யூனிட் சிக்ஸ்லையும் நாம அதிகமான ஃபோக்கஸ் வந்து நாம கொடுக்கணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா யூனிட் சிக்ஸ்லேருந்து இருபது கொஷின் வரும், யூனிட் ஃபைவ்லேருந்து இருபது கொஷின் வரப்போகுது. இது கண்டிப்பா நீங்க எழுபத்தி ஐந்து கேள்விகள் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து வரப்போகுது அப்படின்னா more than half of the question வந்து இந்த ரெண்டு யூனிட்ல இருந்துமே வந்துருது வருது. ஸோ இதுக்கு அதிகமான வெயிட்டேஜ் வந்து நாம கொடுக்கணும். அப்புறம் unit three and unit four. இந்த யூனிட் ஃபோர்ன்றது இந்தியன் பாலிட்டி, இதுல இருந்து பதினைந்து கேள்விகள் வரும். Unit three history, Indian national movement, history ancient India, medieval India, அப்புறம் மாடர்ன் இந்தியா, இது மூணையும் சேர்த்து உங்களுக்கு பத்து கேள்விகள் வந்து வரும். இப்போ இந்த ரெண்டு யூனிட்டுக்கும் நம்ம ரெண்டாவதான ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து யூனிட் ஃபைவ்க்கும் யூனிட் சிக்ஸுக்கும் தர போகிறோம். செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த யூனிட் த்ரீக்கும் யூனிட் ஃபோருக்கும் கொடுக்க போகிறோம். அது கூட இந்த யூனிட் ஃபோர் இந்தியன் பாலிட்டிலாம் நீங்கள் ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சுட்டு அதிகமான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா நீங்கள் சால்வ் பண்ணிங்கனாலே போதுமானதாக இருக்கும். கொஷின் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து நம்ம அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது ஒரு முக்கியமான ஒரு ஏரியா பாலிட்டிக்கு. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நான் பின்னாடி வரேன். பட் இந்த philosophical part in Indian constitution அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா உங்களுக்கு இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டிபிஎஸ்பி இது வரைக்கும், directive principles of state policy இது வரைக்கும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ப்ரீ கான்ஸ்டிடியூஷன், கான்ஸ்டிடியூஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில சட்டங்கள் வந்து அடிப்படையாக அமைஞ்சிருக்கும் இந்த கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குறதுக்கு. Regulating act, Pitt's India act, அப்புறம் government of India act, charter act, பட்டய சட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் government of India act eighteen fifty eight up to Indian Independence Act nineteen forty seven வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பத்துலேருந்து பதினோரு சட்டங்கள் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நிறைய ப்ரொவிஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இதை படித்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பிற நாடுகளிடமிருந்து நம்ம எந்தெந்த ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து இந்தியன் பாலிட்டியை நீங்கள் ஆரம்பிச்சு ஆர்டிக்கல் ஒன்னுலேருந்து ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று வரைக்கும், அதுதான் நான் வந்து directive principles of state policy அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் நீங்கள் நல்லா படிச்சிருக்கணும். ஆர்டிக்கல் ஒன்னில் ஸ்டார்ட் பண்ணி ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்குங்க. இதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய cases, Kesavananda Bharati case, Golaknath case, இது மாதிரி இதெல்லாம் வந்து குரூப் ஒன்ல ரொம்ப முக்கியமான கேள்விகள் இடம்பெறக்கூடிய ஒரு ஏரியா. இந்தியன் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்து தாராளமாக எளிமையாக ஒரு குறுகிய காலம் நீங்கள் படிச்சீங்கன்னா கூட தாராளமாக இதுலேருந்து எடுத்துடலாம். தென் யூனிட் த்ரீல வந்து உங்களுக்கு ஏன்ஷியன்ட் இந்தியா இருக்கு, மெடிவல் இந்தியா இருக்கு, மாடர்ன் இந்தியா இருக்குன்னு பார்த்தோம். அதுல எந்த பகுதிக்கு நம்ம அதிகமான வெயிட்டேஜ் கொடுக்கணும்னா ஐஎன்எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கங்க. அதுலயும் காந்தியின் வருகைக்கு பிறகு இருக்கக்கூடிய காலன்றத ரொம்ப முக்கியம். நீங்க தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து படிச்சீங்கன்னா மாடர்ன் இந்தியா உங்களுக்கு வந்துடும். காந்தியின் வருகைக்கு பிறகு இருக்கக்கூடிய ஈவெண்ட் எல்லாமே கேள்விகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு ஏரியா. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஃபோக்கஸ் கொடுங்க. இந்த அவுட் ஆஃப் டென் வந்து அதிகமான கேள்விகள் இந்த ஐஎன்எம்ல இருந்து தான் வரும். இப்போ நாம ஒன் பை ஒன்னா சிலபஸை அனலைஸ் பண்ணலாம். யூனிட் சிக்ஸுக்கு எப்படி படிக்கணும், யூனிட் ஃபைவ்க்கு எப்படி படிக்கணுன்றதெல்லாம் நான் ஒன் பை ஒன்னா அனலைஸ் பண்றேன். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது யூனிட் சிக்ஸ். இதுல என்ன அதிகமான கொஷின் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். மொத்தமா இருபது கொஷின் வந்து வரப்போகுது இந்த யூனிட் சிக்ஸ்ல இருந்து. இதுல வந்து இதோடைய டைட்டில் என்னன்னா history, culture, socio political movement in Tamil Nadu. So இந்த ஒட்டுமொத்த சிலபஸையும் நம்மளால மூணு பார்ட்ஸா நம்மளால பிரிக்க முடியும். அது எப்படி பிரிக்கலாம்னா, ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் சொசைட்டி இங்க ஆரம்பிச்ச ரிலேட்டட் ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரி இது வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டா நம்ம பிரிக்கலாம். இது வந்து தமிழ் சொசைட்டி ரிலேட்டட் பார்ட் அப்படின்னு சொல்லி நீங்க இதை பிரிக்கலாம். இதுவுமே ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அதாவது தமிழ் சொசைட்டி எப்படி வந்து தமிழ் சொசைட்டி ஆரிஜின் ஆச்சு, தென் தமிழ் சொசைட்டி ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் என்னென்ன, அந்த ஆர்கியாலஜி சைட்ஸ்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், what we have inferred from those archaeological sites அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். கொடுமணல்லேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சு, ஆதிச்சநல்லூர்லேருந்து நமக்கு என்ன கிடைச்சு, அண்மையில கீழடி அகழ்வாராய்ச்சியிலேருந்து நமக்கு என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற அந்த ஆஸ்பெக்ட்ல கொஷின் இருக்கும். இதை வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டா வச்சுக்கோங்க. செகண்ட் பார்ட் வந்து literature related part. Second part வந்து லிட்ரேச்சர் ரிலேட்டட் பார்ட், அதாவது இந்த தமிழ் லிட்ரேச்சர் சங்க காலத்திலேருந்து இக்காலம் வரைக்குமான தமிழ் இலக்கியம் சார்ந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ் இலக்கிய வரலாறு சங்க காலத்திலேருந்து இக்காலம் வரைக்கும் நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் திருக்குறள்லேருந்து ஆறு முக்கியமான ஏரியாலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. அதாவது மத சார்பின்மையை குறள் எப்படி வலியுறுத்துது அப்படின்றது, அது மாதிரி வந்து ஒரு ஆறு தலைப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க இது வரைக்கும் up to philosophical content in Thirukkural. இதை எப்படி நம்ம படிக்கிறது? திருக்குறள்ல மூணா பிரிச்சிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி மூணா பிரிச்சிருப்பாங்க. இதுல அறம் அண்ட் பொருள் இதை மட்டும் நாம கான்சென்ட்ரேட் பண்ற மாதிரி இருக்கும். பட் கேள்விகள் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லி சொன்னதுதான், இந்த தேர்ட் ஏரியால இருந்தா அதிகமான கொஷின்ஸ் வந்து வரும். அதுதான் அதுதான் தமிழக விடுதலை போராட்ட வரலாறு. இந்த ஏரியால இருந்தா உங்களுக்கு அதிகமான கேள்விகள் வரும். அதுல என்ன இருக்கு? Role of Tamil Nadu in freedom struggle, Tamil Nadu எந்த வகையில ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளுக்கு கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்கு அப்படின்றதாகட்டும், இயர்லி அஜிடேஷன் அகெயின்ஸ்ட் பிரிட்டிஷ் ஆகட்டும், அப்புறம் பெண்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்துச்சு, role of women in freedom struggle, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஏரியா. இதுல இப்ப இருபது கொஸ்டின் கேட்க போறாங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பன்னெண்டுல இருந்து பதினாலு கேள்விகள் வந்து இந்த ஏரியால இருந்தே நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம யூனிட் ஆறு படிக்க ஆரம்பிக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம எதை படிக்கணும்னா இந்த தேர்ட் பார்ட்டை தான், அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டு, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பார்ட்டு. நீங்க தமிழ் பாடத்துல வந்து நம்ம ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பெல்லாம் நம்ம படிச்சிருந்தோம்னா அந்த லிட்ரேச்சர் சார்ந்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பட் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ் சொசைட்டிக்கே நாம கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்டு தொடர்பான விஷயங்கள்லாம் நம்ம கட்டாயமா கவர் பண்ணி ஆகணும். இதெல்லாம் நம்ம பண்ணா கண்டிப்பா இதுல ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும் நம்மளால. அதுலயும் இந்த தமிழக விடுதலை போராட்ட வரலாறுல லாஸ்டா ஒன்று கொடுத்துருப்பாங்க, சீர்திருத்த இயக்கங்கள், அதாவது சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட், அப்புறம் சோசியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன் தமிழ்நாடு, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இவர்கள் தொடர்பான செய்திகள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுல இருந்தெல்லாம் இதெல்லாம் வந்து கட்டாயமாக கேள்விகள் இடம் பெற போகிற ஒரு ஏரியா. அதனால வந்து இதை நான் சொல்கிறேன். இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஏரியா, இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யூனிட் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான் கரண்ட் அஃபேர்ஸோடைய ரோல் வந்து யூனிட் சிக்ஸில் கிடையவே கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இல்லாத ஒரு யூனிட்னா இது ஒன்று, இன்னொரு யூனிட் இருக்கு, அது யூனிட் த்ரீ. இந்த யூனிட்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் வராது. பட் இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த தேர்ட் பார்ட், இந்த தமிழ்நாடு ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளை ஃபஸ்ட்டு படிங்க, அப்புறம் லிட்ரேச்சருக்கு போங்க, அப்புறம் தமிழ் சொசைட்டி. அதில் ரொம்ப முக்கியம் இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்டு. இந்த நான் சொன்ன இந்த ஹைரார்கியில் படிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக யூனிட் சிக்ஸ் உங்களால் படிச்சு முடிக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம யூனிட் ஃபைவை பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற யூனிட் வந்து யூனிட் ஃபைவ். இது வந்து Indian economy and development administration என்ன தமிழ்நாடு. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதையுமே நம்மளால மூணு கேட்டகரியில நம்மளால பிரிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் அண்ட் டைனமிக் ஏரியாவை நம்ம கவர் பண்ணி ஆகணும். அது என்ன ஸ்டாட்டிக் அண்ட் டைனமிக் அப்படின்னா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறாதது எல்லாமே static. The one that does not change with respect to time. அதாவது நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் மூலியமா ஒன்று மாறுது அப்படின்னா அது டைனமிக் அப்படின்னு அர்த்தம். மாற்றத்துக்கு உட்பட்டது எல்லாமே டைனமிக். டைனமிக்ன்ற அந்த வேர்டு எங்க வந்துருச்சோ அப்பயே நீங்க தெரிஞ்சுக்கணும் கரண்ட் அஃபேர்ஸோடைய ரோல் வந்து அந்த சப்ஜெக்ட்ல அதிகமா இருக்கும். ஸோ இந்த யூனிட் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் மூணு ஏரியாவை நம்ம பிரிக்கலாம். ஃபர்ஸ்டாக இருக்கக்கூடிய இந்த ஜோன் வந்து ஸ்டாட்டிக் எக்கனாமிக்ஸ் பார்ட்லாம் இதில் வந்துடும். அதாவது இந்திய எக்கனாமி வந்து நேச்சர் என்ன, அதாவது மைக்ரோ எக்கனாமினா என்ன, மேக்ரோ எக்கனாமினா என்ன, ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான லெவலில் நீங்கள் படிக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து five year plan model. Five year plan மாடலுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா நித்தி ஆயோக் வந்திருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய தலைப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டாட்டிக்ல கவர் ஆகும். இது வந்து எது வரைக்கும் வரும்னா டு இந்த லேண்ட் ரீஃபார்ம்ஸ் அண்ட் அக்ரிகல்ச்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் ஸ்டாட்டிக்ல வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் எங்க நான் படிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லயே அதிகமாக இதெல்லாம் கவர் ஆகிடும். Especially ninth, tenth, eleventh, twelfth இந்த புக்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா இந்த கண்டென்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லாமல் உங்களால் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் எடுக்க முடியும். செகண்ட் கண்டென்ட் வந்து என்னன்னா application of science and technology. இங்கே ஆரம்பிக்கும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்துருச்சுனாலே அது சார்ந்து இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணி ஆகணும். இங்கே ஆரம்பிச்ச welfare orient programme, rural welfare orient programme, அதாவது மக்கள் நலன் சார்ந்து இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் நம்ம கவர் பண்ணி ஆகணும். இது இல்லாம social problem, population, education up to இது வரைக்கும் வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா செகண்ட் பார்ட்ல வரும். இதுதான் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக வரக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே இதுல வந்துடும். மூணாவதா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம், கரண்ட் அஃபேர்ஸ். அதனால தான் இதை நான் தனியாக கொடுத்துருக்கேன். Socio economic issues and current affairs. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்றதுன்னா கட்டாயமா ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் சோர்சஸை நம்ம ரெஃபர் பண்ணி ஆகணும். அது இல்லாம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல தாராளமா உங்களுக்கு இதை பெரிதும் உதவிகரமா இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்க நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணாத மாணவர்கள் தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் வெப்சைட்ல இருக்கக்கூடிய அந்த மந்த்லி கம்பைலேஷன் பிடிஎஃப்ஐயாவது டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பிரிச்சேன்னா, எக்கனாமிக் ஸ்டாட்டிக்கு அது ஒரு பார்ட்டு, அதுதான் ஃபர்ஸ்ட்டாக நான் கொடுத்துருக்கக்கூடிய part. Second part development administration, அதோட சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம் செகண்ட் பார்ட்டில். தேர்ட் பார்ட் வந்து டைனமிக் பார்ட், அதாவது இந்த எக்கனாமிக்ஸ் ஆகட்டும் அப்புறம் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், இது தொடர்பாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம். இப்படி நம்ம படித்தோம் அப்படின்னாலே யூனிட் ஃபைவ் வந்து எளிமையாக நம்மளால கிராக் பண்ணிட முடியும். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது யூனிட் ஃபோர் இந்தியன் பாலிட்டி. இதை பொறுத்த வரைக்கும் நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே கொடுத்துருந்தேன். நீங்கள் வந்து இந்த இந்தியன் பாலிட்டியை ஃபிலாசபிக்கல் பார்ட் அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். ஃபர்ஸ்ட் பார்ட் அதுதான், அதில் என்ன அதிகமான கொஷின்ஸும் வரும். ஃபிலாசபிக்கல் பார்ட்னா ஒன்றும் இல்லை, இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் ஆரம்பிச்ச அப் டு டிபிஎஸ்பி இது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபிலாசபிக்கல் பார்ட்டில் வந்துடும். நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரீ இண்டிபெண்டன்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த சட்டங்கள், ரெகுலேட்டிங் ஆக்ட்லேருந்து இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெகுலேட்டிங் ஆக்ட் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல போட்டாங்க, அதாவது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் செவன்டி த்ரீல போட்ட அந்த ஆக்ட்லேருந்து Indian Independence Act nineteen forty seven வரைக்கும் நீங்கள் கட்டாயமாக படிச்சிருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு சட்டங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த சட்டத்தில் என்னென்ன ப்ரொவிஷன்ஸ்லாம் அவங்க ஆஃபர் பண்ணாங்க அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதுவே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதை வச்சு நல்லா நிறையா எம்சிக்யூ ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் எடுக்கணும். எப்படி நாம அந்த தவறான ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிட்டு சரியான ஆப்ஷனை கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கான நிறைய எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி நிறைய எம்சிக்யூ சால்வ் பண்ணிங்கனாலே போதுமானதாக இருக்கும். இது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே பொது இந்த எம்சிக்யூ ப்ராக்டிஸ் அப்படின்றது. செகண்ட் பார்ட் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. நம்ம இந்தியன் பாலிட்டி, நம்ம இந்த இந்தியன் பாலிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே மூணா வந்து நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்டா நம்ம பார்த்தது இது வந்து ஒரு பிலாசபிக்கல் பார்ட் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ வந்து செகண்ட் பார்ட்ல இருக்கக்கூடிய union executive, legislature up to judiciary வரைக்கும், இந்த ரூல் ஆஃப் லா வரைக்கும் செகண்ட் பார்ட். இதுல தான் மூன்று மிக முக்கிய தூண்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேச்சர் இந்த மூணு தொடர்பா இருக்கக்கூடிய பகுதி, இந்திய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய பகுதியை நம்ம கவர் பண்ணோம்னா இது செகண்ட் பார்ட்டா இது வரும். இதுல இந்த தேர்ட் பார்ட் வந்து இந்த பாலிட்டி ரிலேட்டடா இருக்கக்கூடிய நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் ஆகட்டும், கான்ஸ்டிடியூஷனல் பாடி ஆகட்டும், இது தொடர்பாக இருக்கக்கூடிய பாடிஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணோம். அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுல ரொம்ப முக்கியமானது election commission. Election commission, Lokpal, Lok Ayukta, இது மாதிரி இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் அண்ட் நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸை நம்ம கவர் பண்ணுவோம் அப் டு இது வரைக்கும். இதுல கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது எப்படி இருக்கும்னா அண்மையில நடந்த ஜட்ஜ்மெண்ட்டு, சுப்ரீம் கோர்ட்ல நடந்த நடந்த ஜட்ஜ்மெண்ட்டு, என்னென்ன ஜட்ஜ்மெண்ட்லாம் சுப்ரீம் கோர்ட்ல முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் பாருங்க, ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை, இதெல்லாம் நீங்க current affairs one year cover பண்ணும்போது இதெல்லாம் வந்துடும். பட் இந்த இந்தியன் பாலிட்டியில எங்கேருந்து அதிகமான கொஷின் வரும்னா நான் சொன்ன இந்த ஃபர்ஸ்ட் ஏரியால இருந்து அதிகமான கொஷின் வரும், அதுக்கப்புறம் செகண்ட் ஏரியா, அதுக்கப்புறம் தேர்ட் ஏரியா. இந்த மாதிரி வந்து உங்க ப்ரிப்பரேஷனை பிளான் பண்ணி நீங்க படிங்க. இது வந்து இந்தியன் பாலிட்டிக்கு. நெக்ஸ்ட் ஹிஸ்டரி பொறுத்த வரைக்கும் நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருந்தேன், ஏன்ஷியன்ட்டு மெடிவலை விட மாடர்ன் இந்தியாவுக்கு அதிகமான கவனம் நம்ம கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் வந்து மாடர்ன் இந்தியாவில் இருக்கணும், அதுலேயும் இந்திய விடுதலை போராட்ட வரலாறுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். இதுல இந்த பத்து கொஷின் வந்து எப்படி பிரிக்கலாம்னா, ஏன்ஷியன்ட் இந்தியா, இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை குப்தர்கள் வரைக்கும் உங்களுக்கு ஏன்ஷியன்ட் இந்தியாவில் வரும். மெடிவல் இந்தியாவில் வந்து இந்த டெல்லி சுல்தான், மூகாஸ், மராத்தாஸ் இதெல்லாம் வந்து மெடிவல் இந்தியாவில் வரும் உங்களுக்கு. அப்புறம் இந்த நேஷனல் ரெனேசன்ஸ்ல ஆரம்பிச்சு இந்த ஏர்லி அப்ரைசிங் இது எல்லாமே இந்த லீடர்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. இந்த லீடர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த லீடர்ஸ் தொடர்பான செய்திகள் வந்து அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் மிக முக்கியமா கேள்விகள் எந்த ஏரியாலேருந்து வரும்னா நம்ம இந்திய விடுதலை போராட்ட வரலாறு தான். அதுலயும் காந்தியின் வருகைக்கு பிறகு, காந்தியுடைய அந்த வருகைக்கு பிறகு இருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு events. Nineteen seventeen to nineteen forty seven வரைக்கும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு முக்கியமான மூமெண்ட் அண்ட் ஈவெண்ட்ஸுமே ரொம்ப முக்கியம். இந்த அவுட் ஆஃப் டென்ல நீங்கள் more than seventy five percentage of the question வந்து உங்களுக்கு இந்திய நேஷனல் மூவ்மெண்ட்லேருந்து தான் இருக்கும். ஓகேங்க, இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு பிளாக்காக பிரித்தோம். எப்படி பிரித்தோம்? அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சப்ஜெக்ட், அதில் நாம யூனிட் ஃபைவ் அண்ட் யூனிட் சிக்ஸை எப்படி படிக்கிறது, அதோட தொடர்பான சிலபஸ் அனாலிசிஸை நம்ம பார்த்தோம். அப்புறம் மீடியம் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட், இதில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா யூனிட் ஃபோரில் வரக்கூடிய இந்தியன் பாலிட்டியும் யூனிட் த்ரீல வரக்கூடிய history, culture and Indian national movement பகுதியை நம்ம முடிச்சிட்டோம். இப்போ லெஸ் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட், இதை லெஸ் இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா group 4 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேருந்து அஞ்சு கேள்வி வரும், ஜாகிரபிலேருந்து அஞ்சு கேள்வி வரப்போகுது. இதே குரூப் ஒன்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மெயின்ஸில் அதிகமான ஒரு வெயிட்டேஜ், ஜிஎஸ் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட், பயோடைவர்சிட்டி இதற்கான வெயிட்டேஜ் தான் அதிகமாக இருக்கும். குரூப் ஒன் நீங்கள் படிச்சீங்கன்னா ஜாகிரபி இதெல்லாம் ஒமிட் பண்ணவே முடியாது. ஈவன் குரூப் ஃபோருக்குமே நம்ம வந்து ஒரு டாப் ரேங்க் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில், ஈவன் நமக்கு சர்வீஸ் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் கூட இந்த ஜென்ரல் ஸ்டடீஸோடைய ரோல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கொஷின் நம்ம சரியாக எழுதுறோம்னா பல ஆஸ்பிரன்ஸுக்கு முன்னாடி நம்ம போக முடியும், நல்ல ஒரு ரேங்க்கும் நமக்கு கிடைக்கும். அதனால வந்து இந்த சயின்ஸ் அண்ட் ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஒமிட் பண்ணாதீங்க. இப்போ இந்த சயின்ஸ் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இது மாதிரி வந்து நாலாக பிரிக்கலாம். இந்த நாலு ஏரியால இருந்துமே கேள்விகள் வரும். பட் இதுல அதிகமான கேள்விகள் எது ரொம்ப முக்கியம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயாலஜி ரிலேட்டடான கேள்விகள் ரொம்ப முக்கியம். அதுலயும் கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்பான கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இங்க கரண்ட் அஃபேர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஒன் இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த ஒரு ஒன் இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னாலே கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ்ல எப்படி நம்ம படிக்கிறதுனா இஸ்ரோவோட ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியம். லாஸ்ட் இயர் இஸ்ரோ என்னென்ன சேட்டலைட்ஸ்லாம் லான்ச் பண்ணாங்க, இந்த வருஷம் என்ன லான்ச் பண்ண போறாங்க, லாஸ்ட் இயர் வந்து இஸ்ரோவோட செயல்பாடு எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க. ஏன்னா ஸ்பேஸ் ரிலேட்டடா ஒரு கொஷின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்புறம் இந்த ஜெனட்டிக்ஸு, அப்புறம் ஹியூமன் டிசீசஸ், இதெல்லாம் முக்கியமான ஒரு டாபிக். இதுவும் இங்கே அண்டர்லைன் பண்ணியே காமிக்கிறாங்க. இந்த கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம், அப்புறம் இந்த genetics, health hygiene, human diseases, இதெல்லாம் முக்கியமான ஒரு ஏரியா. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸை வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. நான் சொன்ன இந்த ஏரியாலாம் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கனாலே ஒரு மூன்று கேள்விகள் இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கேள்வியாவது உங்களால் சரியா எழுத முடியும். இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஜாகிரஃபி. ஜாகிரஃபின்றது ஒரு பெரிய ஏரியா. எப்படி பிரிக்கலாம்னா ஒரு ஜியோமார்ஃபாலஜி, பூமி எப்படி உருவாச்சு அப்படின்றத படிக்கிறத ஜியோமார்ஃபாலஜி, கிளைமேட்டாலஜி, ஓஷனோகிராஃபி, இது மாதிரி நம்ம ஜாகிரஃபியை நிறைய பாகங்களாக நம்மளால பிரிக்க முடியும். பட் நம்ம tnpsc group four பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு கொஷின் பக்கம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு ஒன்று இல்லை ரெண்டு கொஷின் வந்து இந்த ஜாகிரஃபி ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது அன்அவாய்டபிள். அதை வந்து நீங்கள் கட்டாயமாக எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே படிச்சுக்கிங்க. இந்த சயின்ஸு ஜாகிரஃபிக்குமே கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கட்டாயமாக ஒரு குறைஞ்சபட்ச கேள்விகளை நம்மளால எளிமையாக ஆன்சர் பண்ணிட முடியும். இந்த ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா ரெஃபர் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா அதில் ஒரு சில டாபிக் ரிப்பீட் ஆகும். ரிவரு, சாயிலு, அப்புறம் கிளைமேட்டாலஜிலேருந்து ஒரு சில கேள்விகள் ரிப்பீட் ஆகும். அந்த கேள்விகள்லாம் தனியாக தொகுத்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதே வந்து ஒரு நல்ல ஒரு சோர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. தென் இந்த ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. Then previous year question paper, சயின்ஸுக்குமே அதுதான், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை கரண்ட் அஃபேர்ஸ் இந்த ஆஸ்பெக்டில் படிச்சீங்கன்னா உங்களால் நல்ல ஒரு ஸ்கோர் டோட்டலாக எடுக்க முடியும். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து வரக்கூடிய எழுபத்தஞ்சு கொஷினை நம்ம எப்படி படிக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். தென் ஒரே ஒரு பார்ட் நான் கவர் பண்ணாமல் விட்டேன், அது என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸ். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை கட்டாயமாக கவர் பண்ணி ஆகணும். ஒரு ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸை கண்டிப்பாக நம்ம கவர் பண்ணி ஆகணும். இந்த ஒன் இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸை எங்கே கவர் பண்ணுறது அப்படின்னா தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் மெட்டீரியலை நீங்கள் ரெஃபர் பண்ணணும். அதை ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னாலே கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வரக்கூடிய கேள்விகள் எல்லாம் உங்களால் மெஜாரிட்டி ஆஃப் the கொஷின்ஸை ஆன்சர் பண்ணிட முடியும். அது இல்லாமல் நியூஸ் பேப்பர் நீங்கள் டெய்லி படிக்கக்கூடிய ஒரு மாணவராக நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த நோட்ஸை நீங்கள் எடுத்து வச்ச நோட்ஸை கோத்ரூ பண்ணிட்டு போங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து tnpsc group four தேர்வுக்கான ஜென்ரல் ஸ்டடீஸ் பாடத்தை எப்படி நாம அணுகணும், எப்படி இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் அதிகமான ஒரு ஸ்கோரை நம்ம வாங்கலாம் அப்படின்றதற்கான டீட்டெயில்டான அனாலிசிஸை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களை மாதிரி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you. Thanks for வாட்சிங்.